ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவில் ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகுது, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் நினைத்த விஷயங்கள் அதுபடியாக நடக்குமா, இல்லை அதில் ஏதாவது தடை வருமா, அப்படி தடை வந்தால் அதை எப்படி உடைத்தெறிய வேண்டும், இதை பற்றின முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆடி மாதத்தை கணக்கில் வைத்துதான் பண்டிகைகளே தொடங்க ஆரம்பிக்கிறது. ஏனெனில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே பாருங்கள், கிராமப்புறங்களில் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பசாமி என்ற அனைத்து தெய்வங்களுக்குமே சிறப்பான முறையில் வழிபாடு செய்வார்கள். விழாக்களும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அதே போல ஆறுகளின் ஜீவனாக ஆடி இருக்கிறது. அதில் ஆடி மாதம் புனித நீராடுவதை நாம் மிகவுமே வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதி தாயின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் களை கட்டுது. இப்படி இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையப்போகுது? இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையுமே, அதாவது ஒவ்வொரு நாளுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். பொதுவாகவே பனிரெண்டு மாதமுமே ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்துதான் இருக்கும். ஆனால் இந்த ஆடி மாதம் மட்டும்தான் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் என்று எல்லா நாட்களிலுமே ஒரு தனி சிறப்பு கொண்டதாக இருக்கு. அப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன முறையில் வழிபாடு செய்தால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் நாங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தான் மேசராசி அன்பர்கள் நீங்கள். அதனால் செவ்வாய் பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் சரவண பவா முருகா போற்றி என்கின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருளால் உங்களது வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம்.
சரி வாங்க, நாம இப்போ தொடர்ந்து மேசராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி அமையுது, சாதகமாக என்னவெல்லாம் இருக்கு, பாதகமாக என்ன அமைய போகுது என்பதை பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்கு என்பதை பார்த்து கொள்ளலாம். இந்த கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களது ராசியில் சந்திர பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனும், தைரிய வீரியஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய நிலைகளில் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை வந்து பதினேழாம் தேதி அன்று புதன் பகவான், அதாவது ஆடி ஒன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கும், சுக்கிர பகவான் இருபத்தி ஆறாம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களாலும் தான் இந்த மாதம் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை கணிக்க முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகமும் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய ராசிக்கு நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய அமைப்பு, அதில் எதெல்லாம் நன்மையாக இருக்கும், எதெல்லாம் தீமையாக இருக்கும் என்பதை இப்பொழுது நாம விரிவாக பார்க்கலாம். வேகமான செயலால வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். சிறப்பான ஆளுமை திறன் உங்களிடம் இருக்கும். எல்லோருக்கும் நல்லது நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உதவி என்று யாராச்சும் கேட்டு வந்து நின்றால் தயங்காமல் உதவி செய்யக்கூடிய நபர்களாக மேசராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் மேசராசி அன்பர்கள் அது நீங்கள்தான். இந்த காலகட்டம் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் ஆராய்ந்து செயல்பட்டால் சாதகமான பலனை பெறலாம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. தைரிய ரண குண ரோக அதிபதி புதன் பகவான் விரயஸ்தானத்தில் நீச்சமாக இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். சின்ன சின்ன மருத்துவம் சார்ந்த செலவுகளுமே வரலாம். அதே போல நீங்கள் ஏதாவது பொருட்களை கையாளும் பொழுது, ஆயுதங்களை கையாளும் பொழுதும், வாகனத்தை ஓட்டும் பொழுது கூட எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மிகவுமே முக்கியமான ஒரு விஷயம் அது என்னன்னா, நீங்கள் எப்பவுமே உதவி செய்யக்கூடியவர்கள், அது இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும் என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவ போய் நீங்கள் வீண் பழியை ஏற்க மாதிரியான சூழ்நிலை வரும். அந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாக நினைக்கலாம். பொறுப்பாக செயல்படுங்கள்.
தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இப்ப இருக்கிறதை விடவே கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் அதை நீங்கள் பெரிய கவலையாக நினைக்காதீர்கள். ஏனெனில் பணவரத்து நீங்கள் எவ்வளவு அலைகிறீர்களோ அதற்கு ஏற்றது போல திருப்தி தரும் வகையில் இருக்கும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு நீங்கள் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். வியாபார ஸ்தலத்தில் புதிய ஒரு விஷயத்தை நீங்கள் இப்பொழுது தொடங்குவீர்கள். அது நன்மையாக நடக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாக இருக்கும். மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. வேலை விஷயமாக திடீர் பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி குறையலாம். வீண் சண்டை சச்சரவுகள் வரலாம். இதை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் மேசராசி அன்பர்கள் கோபப்படுவதை குறைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவது நல்லது. கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போக வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் இரண்டு பேருமே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். உங்களது இல்லத்திற்கு இந்த மாதம் உறவினர்கள் வருகை இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும் பொழுது கூட உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பேசுங்கள். பெண்கள் சமையல் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கலாம். அதனால கவனமாக இருங்கள். அரசியல் துறையில் இருக்கிறவர்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாமே உங்களது சிறப்பான செயல்களால் உங்களை தேடி வரும். மக்களின் ஆதரவை பெற நீங்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொடுக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரம் கிடைக்கும். ரசிகர்களின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். இதுவரைக்கும் நிலுவையில் இருந்த பணத்தொகையுமே கூடிய விரைவில் இந்த மாதம் உங்களது கைக்கு வந்து சேரும். சொல்ல போனால் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு சுக்கிரன் அம்சம் மிகவுமே சிறப்பாக இருப்பதால் சுக வாழ்வு, சொகுசான வாழ்வு சிறப்பாக அமையப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் வரும். கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா நீங்கள் நல்ல மதிப்பெண்களையுமே பெற முடியும். மாணவர்களுக்குமே வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தங்கு தடைகளுமே உங்களை விட்டு நீங்க வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதும், வெள்ளிக்கிழமையில நீங்கள் நவக்கிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானை வழிபட்டு வருவதும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை கொடுக்கும். முருகனின் பரிபூர்ண அருளுமே இந்த இரண்டு தெய்வத்தை வணங்கும் போது கிடைக்கும். அதனால நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்கள். நன்மைகள் பல மடங்கு உங்களை வந்து சேரும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் உங்களை விட்டு நீங்கிவிடும். இந்த ஒரு அமைப்பை பெற இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்கள். இந்த ஆடி மாதம் என்றால் முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை இந்த மாதம் செய்தால் ஆண்டு முழுவதுமே பித்ரு கடன் கொடுத்த பலனை நம்மால் பெற முடியும். அதனால இந்த ஆடி அமாவாசையில மறக்காமல் உங்களது முன்னோர்களுக்கு நீங்கள் உங்களது பித்திரு கடமையை செய்திடுங்கள், அதாவது தர்ப்பணம் செய்யுங்கள். இது மிகவுமே நல்லது. ஆடி மாதத்தில் பாருங்கள், அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழாக்கள் நடக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் வந்து தனி மரியாதையோடு இந்த ஒரு மாதத்தையுமே அம்மன் வழிபாடு செய்வார்கள். ஆடி பௌர்ணமி தினத்தன்று ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தார். அதனால தான் ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பான வழிபாடு நடக்கும். அன்றைய தினம் நீங்கள் வந்து வைணவ தலங்களில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பையுமே பெற முடியும். அதே போல இந்த ஆடி மாதம் ஏகாதசி மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கு நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டீங்கன்னா உங்களது சுபகாரிய தடைகள் நீங்கும். ஆடி மாதம் கிராம தேவதைகள் இருக்கக்கூடிய, அதாவது காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அனைத்து கோவிலிலுமே விசேஷமாக விழாக்கள் கொண்டாடப்படும். ஆடி செவ்வாய்க்கிழமையில கோவில்களில் எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா கூடுதல் நன்மைகளையும் பலன்களையும் அடைய முடியும். ஆனால் எலுமிச்சை பழ விளக்கு ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபடக்கூடாது. ஆலய வழிபாட்டுக்கு உகந்ததுதான் இந்த எலுமிச்சை பழ தீபம். இந்த எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் உங்களது கைக்கு வந்து சேரும். எல்லா விதத்திலையுமே நன்மைகளும் வந்து சேரும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்குமே பெண்கள் வந்து துளசி பூஜை செய்துட்டு வந்தீங்கன்னா நினைத்த விஷயங்கள் நடைபெறும். வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் செல்வங்களும் குவியக்கூடிய அமைப்பை பெற முடியும். முருகப்பெருமானின் அருளால் மேஷராசி அன்பர்கள் உங்களது வாழ்க்கையில அனைத்து விதத்திலுமே நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மனமாற உங்களுக்காக பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். எல்லாமே நல்லது நடக்க என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், மற்றவர்கள் யாராவது மேசராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கூட வர பெல் ஐக்கானையும் அதையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, சாதகமாக என்ன நடக்கும் என்கிற முழுமையான விளக்கத்தையுமே நம்மளோட சேனல்ல பதிவு பண்ண போறோம். நீங்கள் அதையுமே பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.
மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.